ஹை வாணி ராணி அக்கா.
ஐயோ கனவா? ஐயோ இந்த கனவுல கூட இந்த பூஜா கஜாவும் தொல்லை பண்றாளுங்களே, அவளுக்கு என்ன பண்றதுன்னே தெரியலையே. ம் ஐடியா, இன்னைக்கு அவளுக்கு ஒரு வழி பண்ணிடணும். வா, இந்த மந்திரம் பண்ண முட்டைய வச்சு அவளுங்க கையை இழுத்துக்கிற வச்சுக்கிறேன் பாரு. ஆ, ராணியை கூட்டு போய்க்கலாமா? சரி வேணாம், நம்மளே போயிட்டு வந்துடும். பா, எவ்வளோ இல்லை.
அண்ணி அண்ணி
என்ன பூஜா, எது கூப்பிட்ட?
நீங்க பாருங்களேன்.
என்ன பூஜா முட்டை?
தெரியல நீ எதனா கோழி தான் போட்டிருக்கோன்னு நினைக்கிறேன்.
கூ முட்டை, முட்டைய கோழி தான் போடா. நம்ம வீட்டாண்ட எப்படி வந்துச்சுன்னு கேட்டேன்.
தெரியல நீ இருங்க, நான் போய் எடுத்துட்டு வரேன்.
ஏய் வேணாம் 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 வேணாம், அது மந்திரிச்சு வச்ச முட்டையா இருக்கும்.
மந்திரி சர்ச்சு முட்டையா? யார் அண்ணி இந்த மாதிரி பண்ணியிருப்பாங்க?
தெரியலையே எந்த மூதேவின்னு. சரி அதெல்லாம் தொட வேணாம், வா நம்ம உள்ள போலாம்.
இந்த எலுமிச்சை பத்தை வச்சுக்கின்னு இந்த கஜாவும் பூஜாவும் ஒரு வழி பண்ணணும். நான் இந்த வாணி எங்க போனான்னு தெரியலையே, முதல்ல இந்த வேலையை முடிக்கலாம்.
ஹை ராணி அக்கா.
வா பூஜா.
என்ன ராணி அக்கா தனியா வந்திருக்கீங்க?
ஐயோ கஜா வேற வந்துட்டாலே. அது ஒண்ணும் இல்ல பூஜா, வாணி எங்க போனான்னு தெரியல, அதான் தேடின்னு வந்தேன்.
ஓ அப்படியாக்கா.
சரி வந்தா சொல்லு, நான் வரேன்.
ஏய் ராணி, ஒரு நிமிஷம் நில்லு.
என்னடி கஜா?
இல்ல ராணி, உனக்கு நாட்டுக்கோழி முட்டை வேணுமா?
நாட்டுக்கோழி முட்டையா? எங்கடி கஜா?
இதோ இருக்கு ராணி அக்கா.
ஆமா முட்டை என்னடி வெளியே இருக்குது?
அது ஒண்ணு இல்ல ராணி, என் வீட்டு வாசல்ல சேவல் முட்டை போட்டு போய்க்குது.
நீ சேவல் எப்படி முட்டை போடும்?
பூஜா கம்முன்னு இரு. சேவல் இல்ல எருமாடு முட்டை போட்டுச்சுன்னா கூட அந்த பீசுங்க நம்புங்க.
சேவல் தான் முட்டை போட்டுச்சா? அப்ப உனக்கு வேணா?
எனக்கு வேணாண்டி, நாங்க புரட்டாசி மாசம் சாப்பிட மாட்டோம்.
இந்த எலுமிச்சை பயிர் பார்த்துட்டு வரலங்களா தெரியலையே. சரி வரேன் கஜா.
ராணி அக்கா அந்த எலுமிச்சை பழத்தை எடுத்துட்டு போல.
நான் கீழே விழுந்த பொருளை எடுக்க மாட்டேன் பூஜா.
அண்ணி அந்த முட்டையை கொடுத்துட்டோம், இந்த எலுமிச்சை பழத்தை என்ன பண்றது?
இருடி, அந்த முட்டைக்கு ஒரு முட்டாள் அந்த மாதிரி இந்த எலுமிச்சை பழத்துக்கு எதனா ஒரு பீஸ் வரும்.
ஆ, ரெண்டு பேரும் வெளில நிக்கிறாளுங்க, ஒரு வேளை கண்டுபிடிச்சு பாருங்களோ. எதுவும் கண்டுக்காத மாதிரி போ.
ஐ வாணி அக்கா.
ஏய் பூஜா, உங்கள்கிட்ட அதை வச்சுட்டேனா? எதுக்கு என்ன வம்புக்கு இருக்கிற?
அது ஒண்ணும் இல்லடி வாணி, நீ பார்க்கவே ரொம்ப களைப்பா இருக்கியே.
அப்படியா சொல்ற? ரொம்ப தூரம் நடந்து வந்தேனா அதான் அந்த களைப்பா இருக்கு போல இருக்குது.
இல்லடி, ஒரு கடைக்காரர் எலுமிச்சை பழம் எடுத்துன்னு போனாருடி, தவறி நிறைய விழுந்துச்சு, நானும் நிறைய எடுத்துக்கினேன். உனக்கு வேணா எடுத்துக்கோ.
ஏன் என்ன பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? ரோட்ல இருக்கிறதெல்லாம் பொறுக்காம தெரியுதா?
இல்லடி, களைப்பா இருக்கிற அதனாலதான் ஜூஸ் போட்டு குடிப்பேன்னு சொன்னேன், அதுக்கு இப்படி கத்துற?
போதுடி அம்மா உங்க அக்கறை, எனக்கு ஒண்ணு வேணாம், நான் போறேன். போயிட்டாங்க.
அண்ணி எலுமிச்சை பழம் போயிடுச்சு.
சரிவா, என்ன பண்றாங்கன்னு பாக்கலாம்.
A few moments later.
எப்பா நாட்டுக்கோழி முட்டை ஆம்லெட் போட்டாச்சு, போய் இப்ப வாணிய கூப்பிடலாம். வாணி வாணி,
என்னடி சொல்லுடி ராணி?
இந்த முட்டை சாப்பிடலாம்டி.
ஏ உனக்கு ஜூஸ் போட்டு எடுத்துருக்கடி. ஏதுடி முட்டை?
ஏ அது பெரிய கதை, நம்ம ரெண்டு பேரும் ஆம்லெட் சாப்பிடலாம், தின்னுடி.
சாப்பிட்றி. ம் சூப்பரா இருக்குடி. ஏய் முட்டை சூப்பரா இருந்துடி. இதுதானே ஜூஸ். இட்லி நான் கொஞ்சம் குடிச்சிட்டு கொஞ்சம் தரேன். ஏ ராணி, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
சொன்னாதானே தெரியும், சொல்லு.
பூஜா கஜா வீட்டாண்ட முட்டை சூனியம் வச்சிருக்கிறேன்.
முட்டை சூனியம் வச்ச என்னடி சொல்ற?
ஆமாண்டி, அவளுக்கு நம்மளுக்கு எவ்வளவு கூட பண்ணாலுங்க, அதனாலதான் அவளுக்கு முட்டை சூனியம் வச்சுக்கேன். இப்ப கை காலம் இழுத்துக்கும்.
ஏய் கெஜ வீட்டு வாசல் நீ முட்டை வச்ச?
ஆமாண்டி, நான் முட்டையை வச்சுட்டு வந்துட்டேன். திருப்பி போய் பார்த்தா அங்க முட்டையே இல்ல. அங்க ஒரு எலுமிச்சை பழம் தான் இருந்துச்சு. அதை எடுத்துட்டு உடையாந்துட்டேன்.
ஏய் எலுமிச்சை பழமா? என்னடி சொல்ற? அது நான் தாண்டி வச்சேன்.
வாடி பூஜா. ஆமாண்டி, இவ முட்டை சூனியம் வச்சா நீ எலுமிச்சை பழத்தை மந்திரிச்சு வச்ச, எங்களுக்கு தெரியாதா என்ன?
ஐ வாணி ராணி அக்கா.
ஏ பூஜா,
அண்ணி என்ன ஆச்சு உங்களுக்கு?
ஒண்ணும் இல்ல பூஜா, அவங்க நமக்கு சூனியம் வச்சாங்கல்ல, அத அவங்களே சாப்பிட்டாங்களா, அதனாலதான் கை கால் ஏன்னு இருக்குது.
அண்ணி வாங்க அண்ணி, பயமா இருக்கு, ஓடிடலாம். ஓடிடலாம்.
ஏய்.